நான் கூட பயந்துட்டேன்.
ஆ சரி போ போ, சரி போடா.
ஆ ஆ அவ்வளோதான், ஒன்று தான்.
ஆ போ போ, டாட்டா டாட்டா போ, அப்புறம் வாங்கிட்டு வரேன்.
ஆ இப்போ போயிட்டு வாங்கிட்டு வருவாங்க.
ஏய் சும்மா இல்லை இல்லடா, வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேம்மா.
இல்லை இல்லை, இது எப்படி இது எப்படி?
போடா போடா. நார்த்தாமலை முத்துமாரியா நல்லா திருப்தியாக கும்பிட்டேன்.
ஆ ஆ
என்னப்பா எல்லாரும் வந்தாச்சா?
Hi friends, welcome to Saranc Amma channel. இன்றைக்கி என்ன விளாகுன்னு பார்த்தீங்கன்னா, நார்த்தாமலைக்கு போகிற விளாக் தான். எங்கள் ஊர் பக்கத்தில் தான் நார்த்தாமலை. நீங்களும் நார்த்தாமலைக்கு வந்திருக்கீங்களா இல்லையான்னு மட்டும் கமெண்டில் சொல்லிடுங்க. இப்போ எந்த ரூட்டில் போயிட்டுருக்கோன்னா, அன்னவாசல் டு கீரனூர் போகிற வழியில் நார்த்தாமலை ரோடுங்கிறது கட் ஆகும். அந்த ஆர்ச்சு போட்டு அந்த ரோட்டுக்குள்ளே தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். போய்கிட்டு இருக்கையில் பாதி தூரத்தில் பார்த்தீங்கன்னா மலை தெரியுதா? மலை எல்லாமே அந்த நார்த்தாமலை மலைக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகையிலேயே அப்படியே பயங்கரமாக இருக்கும் மலை, அந்த க்ரெஷர் அப்படிங்கிற மாதிரி. பார்த்தீங்கன்னா அந்த குரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குரங்கு அதிகமாக இருக்கும் நார்த்தாமலையில். ஓகே, சரி வாங்க அப்படியே விலாகில் கண்டினியூவாக போய்கிட்டே இருக்கலாம். நீங்கள் நார்த்தாமலைக்கு வந்திருக்கீங்களா இல்லையான்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்க. இப்போ எதுக்கு போகிறோம்னா, அம்மா ஏதோ ஒரு வேண்டுதல் சொன்னாங்க, அதனால் அந்த வேண்டுதல் நிறைவேற்ற போய்கிட்டு இருக்கோம். அங்கே பார்த்தீங்களா குரங்கு முன்னாடி வருது. அந்த குரங்கு வந்து எங்ககிட்ட வாழைப்பழம் இருக்கா ரொட்டி இருக்கான்னு கேட்குது. எங்ககிட்ட இருந்தது ஒரே ஒரு வாழைப்பழம் தான். அதை தூக்கி போட்டு சரி வேற கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. இல்லை எங்கள் அம்மா சொல்லுது போயிட்டு வா அப்புறம் நான் தர்றேன் அப்படிங்குது. வாழைப்பழம் போயிட்டு வாங்கிட்டு வந்து தரலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கும். ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே அது நினைக்கிறது கொடுப்பியா கொடுக்க மாட்டியாங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கே. ஓகே வாங்க, இப்போ எங்கன்கிட்ட போய்கிட்டு இருக்கோன்னா கரெக்டாக கொஞ்சம் தூரம் தான், எப்படியும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் நார்த்தாமலை. வாங்க தொடர்ந்து போய்கிட்டே இருக்கலாம். நீங்கள் நார்த்தாமலை ஃபெஸ்டிவல் திருவிழாவுக்கு நீங்கள் வந்திருக்கீங்களாங்கிறதும் சொல்லிடுங்க. ஏன்னா புதுக்கோட்டையிலே நார்த்தாமலை திருவிழாங்கிறது பயங்கரமாக இருக்கும். அந்தளவுக்கு கிராண்டாக பண்ணுவாங்க. ஏகப்பட்ட பூ எப்படின்னா நார்த்தாமலை பூவும் அப்படி தான் பயங்கரமாக எங்கெங்கே இருந்தோ பூ அவ்வளோ இது செம்மையாக ஒவ்வொரு டிராக்டர் அந்த மாதிரி இதெல்லாம் ஜோடிச்சு லைட்டு லைட் சீரியல்லாம் எரிய விட்டு நம்ம ஊர் நார்த்தாமலை கோயில் அந்த திருவிழா பூவாக இருந்தாலும் அந்தளவுக்கு ஃபேமஸாக கொண்டாடுவாங்க. அதான் நீங்கள் எதுவும் நார்த்தாமலை பூவுக்கு அண்ட் திருவிழாவுக்கு எதுவும் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லிடுங்க. நீ ஏன்டா கமெண்டு கமெண்டுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னா, நாங்கள் போகிறோன்னு சரி, நீங்கள் போயிருக்கீங்களான்னு கேட்க தான் நான் கமெண்டில் சொல்லுங்கள் கமெண்டில் சொல்லுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த மலையெல்லாம் பாருங்கள், அந்த இயற்கையாக கொடுக்க முடிஞ்ச அழகுங்க அழகுங்கிற மாதிரி அந்த அளவுக்கு இயற்கையாக இருக்குது. அந்த மலையாக இருக்கட்டும், அந்த ரோடாக இருக்கட்டும், ஏதோ ரெண்டு சைடும் மலை இருக்கும், நடுவில் ரோடு இருக்கும் இருக்குங்கிற அளவுக்கு அழகாக இருக்குது. வேறு லெவலாக இருக்குது இந்த மலை. பைக்கில் போகையில் நம்ம ரோட்டை பார்க்குறோமோ இல்லையோ, ரெண்டு சைடும் மலையை பார்த்துக்கிட்டு தான் போகிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். கோயிலுக்கு போகிற வரையும் மலையாக தான் இருக்கும். இயற்கை நம்மளை ஈர்க்குங்கிற மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆ சரி, ஓகே ஓகே வாங்க கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கலாம். என்னடா அவன் லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டு இருக்கான்னு மட்டும் நினைக்காதீங்க. இப்படி பேசினா தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதான் ஆ அங்கே ஒரு மலை தெரியுதா, இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக பார்க்கையில ஒரு மலை தெரியுதா, அந்த மலையோட நேம் வந்து ஆளுருட்டு மலைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மலையில் ஏறி இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அந்த கோயிலுக்கிட்ட போகையில் தேரடிகளெல்லாம் அழகாக இருக்கும். சூப் நான் தான் கோயிலுங்க. வந்தவங்களுக்கு தெரியும் கோயில் எங்கே இருக்குது அப்படின்ட்டு, வராதவங்களுக்கு நான் சொல்கிறேன். பார்த்தீங்களா, ராஜன் குறுக்க போகிறாரு. இவங்களனால தாங்க ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் நடக்குதாண்ணா. இப்போ கரெக்டாக இங்கே போய்கிட்டு இருக்கோம்னா கோவில் அந்த வளைவுக்கிட்ட தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ தேர் எல்லாமே இருக்கும். நான் சொல்கிறதோட உங்களுக்கு வீடியோவில் பார்க்க எப்படி இருக்குன்னு தெரில, நீங்களும் ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கோயிலுக்கு போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஏகப்பட்ட சண்டே, அப்புறம் செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி டைம்லலாம் அந்தளவுக்கு க்ரௌடாக இருக்கும். ஃபங்க்ஷன் மேரேஜெல்லாம் இங்கே அதிகமாக நடக்கும். ஒரு முகூர்த்த நாள்னால் இங்கே தான் நிறைய பேர் மேரேஜ் பண்ணுவாங்க. எந்த ஊராக இருந்தாலும் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக், திருச்சி டிஸ்ட்ரிக், எனக்கு தெரிஞ்சு அங்கே இருந்தாலும் வந்து மேரேஜ் பண்ணி நிறைய பேர்த்துக்கு இங்கே மேரேஜ் பண்ணியிருக்காங்க. எங்கள் ரிலேஷன்ஸுக்கும் இங்கே தான் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. நம்ம புதுக்கோட்டையில் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த கோயில் திருவிழா இருக்கட்டும், நல்ல ஒரு நல்ல நாளாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் இங்கே சூப்பராக பண்ணுவாங்க. அதான் வாங்க, இப்போ அம்மா வந்து கோயிலுக்குள்ளே போகலான்ட்டு போய்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அர்ச்சனை தட்டு வேணுமா வேணுமான்னு கேட்பாங்க, இல்லை வேணான்னுலாம் சொல்லிக்கிட்டு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அர்ச்சனை தட்டு வாங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க. நான் அந்த கேப்பில் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்களா, அந்த ஆளுருட்டு மலை உங்ககிட்ட சொன்னல, அதுதான் அந்த ஆளுருட்டு மலை. அப்புறம் என்னென்னா இன்னமும் எங்கள் அம்மா வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஜல்லிக்கட்டும் வைப்பாங்க அந்த கோயிலில், அந்த அளவுக்கு அதுவும் சூப்பராக இருக்கும் ஜல்லிக்கட்டு. இங்கே வந்து பரிசு இல்லாமல் வைப்பாங்க அந்த ஜல்லிக்கட்டுலாம். எங்கள் அம்மா வந்து இப்போ தேங்காய் வாழைப்பழம் வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க. இப்போ கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு அப்புறம் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லியிருப்பேன்.
பூமிகா, நம்ம சாமி கும்பிட்டதானையா சொல்லு, சாமி கும்பிட்டாச்சுன்னு சொல்லு. எல்லாம் பிஸியாக இருக்க மாதிரியே காமிச்சுக்குவாங்க. ஏமா?
ஆ
நல்லா திருப்தியாக கும்பிட்டேன்.
ஆ
எல்லாத்தையும் நல்லா விதமாக வச்சுக்கணும்.
உங்க ரெண்டு பேரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி என்னத்தை தான் பார்க்குறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. போட்டு கொடுத்துட்டேன்.
எப்படியோ ஒரு வழியாக நார்த்தாமலை முத்துமாரியம்மனை தரிசனம் செஞ்சுட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து இந்த தாலியில் ஒரு பாசி மாதிரி கோப்பாங்க, அது பேர் என்னன்னு தெரில, அது வாங்கினாங்க. வாங்கிக்கிட்டு அப்புறம் அந்த தான் இன்னமும் அந்த ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. எந்த கலெக்ஷன் எந்த மாதிரி எடுக்கலாம் அந்த தான் எடுக்கிறாங்க. என்கிட்ட கேட்குது, இது எதுயா நல்லா இருக்குன்னு கேட்டாங்க. எனக்கு தெரிலம்மான்னு சொன்னேன். அப்புறம் சரி அதை வாங்கிட்டு அந்த அம்மச்சிட்ட கொடுத்துட்டு பேக் பண்ணியாச்சு. ரேட்டை குறைங்க ரேட்டை குறைங்கன்னு எங்கள் அம்மா அந்த அம்மச்சியை போட்டு கடுப்பேற்ற அப்படி இப்படின்னு கொஞ்சம் அதிலே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சரின்ட்டு அப்புறம் அவங்க அந்த பாசியை பேக் பண்ணிக்கிருந்தாங்க. சரி நம்ம அம்மா வாங்கிட்டு இருக்கட்டும், நம்ம அங்கிட்டு போயிட்டு பூமிகா கார்த்தியை பார்த்துட்டு வரலான்ட்டு கொண்டு வந்தால் அப்புறம் பூமிகாட்ட கிட்டே வீட்டுக்கு போக அவங்க எப்போயோ ரெடி ஆகிட்டாங்களா, நாங்கள் தான் வரலன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சரின்ட்டு நான் அப்புறம் எங்கள் அம்மாவை பார்த்தா அப்புறம் சரி அந்த பாசி வாங்கிட்டாங்கன்னு திரும்ப அங்கே போய் பார்த்தா குங்குமம் மஞ்சத்து மஞ்சள் ஏதோ வாங்கியிருக்காங்க போல். எங்கள் அம்மாட்ட கேட்டதுக்கு இரியா அந்த குங்குமத்தை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி எனக்கு குங்குமம் மட்டும் போதும், ஏன்னா அவங்க அந்த அம்மாச்சி வந்து ரேட்டு கூட சொல்லிட்டாங்களாம் மஞ்சள் வந்து, அதனால் அவங்க குங்குமம் மட்டும் வாங்குறாங்க. வாங்கிட்டு அந்த ஏரியா வாங்கிட்டு போகலான்னு சொன்னாங்க. சரி அதுதான்ட்டு காசை கொடுத்துட்டு எங்கள் அம்மா வாங்கிட்டு வர்றேன்னு சொன்னாங்க. ஒரேடியாக வாங்கிட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு கிளம்ப போகிறோம். நீங்கள் வந்து மறந்துடாமல் நார்த்தாமலைக்கு வந்திருந்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனல் saranc Amma சேனலில் இந்த விலாக் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லிடுங்க. உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா I love அம்மான்னு மட்டும் கமெண்டில் சொல்லிடுங்க. நன்றி, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.